இருக்கின்றோம். இன்றைக்கு வந்து நாங்கள் மதிப்பீட்டு குழு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பத்து முக்கியமான துறைகளை மட்டும் தங்களுடைய ஆய்வுக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்பு, பிற்படுத்தப்பட்டோர் துறை, கூட்டுறவு, நெடுஞ்சாலைகள், சிறைச்சாலைகள், இந்து சமய அறநிலையங்கள், அதாவது இந்த கோயில் சம்பந்தப்பட்ட திருப்பணிகள் நடைபெறுவது இல்லை என்று சொன்னால் எந்த கோயிலுக்கெல்லாம் பல ஆண்டு காலமாக திருப்பணி நடைபெறாமல் இருக்கிறது அவற்றையெல்லாம் பார்வையிட்டு அரசாங்கத்திற்கு சிபாரிசு செய்வது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு கழித்து இன்றைக்கு இந்து அறநிலையத்துறையினுடைய இந்த டிமாண்டு இந்த இதை நாங்கள் எடுத்திருக்கோம். மொத்தம் நம்முடைய ஏகாம்பரேஸ்வரர் கோயிலினுடைய மொத்த மதிப்பீடு வந்து குப்பை இருபத்தி நான்கு ஆமா இருபத்தி நான்கு புள்ளி ஐம்பது லட்சம்.
இருபத்தஞ்சு நாலு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம்.
அதுல முக்கியமா வந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் காஞ்சிபுரம் அவர் சொன்னாங்க, தெற்கு கோபுரம் வந்து விரிசல் விட்டிருக்கிறது, அந்த தெற்கு மெயின் கோபுரம், அதனால வந்து சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்வா நான் கொண்டு வந்ததனுடைய அடிப்படையில் அதை முழுமையாக முதல் கட்டமாக எடுத்து செய்திருக்கின்றார்கள். அந்த வகை அவற்றையெல்லாம் இப்பொழுது ரெண்டு பேர் வந்தாங்க பப்ளிக்ல வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யணும், நாங்க வந்து டோனர்ஸ் யாரு அப்படிங்கிற போர்டு வைக்கணும்னாங்க. கண்டிப்பா வந்து கமிட்டி வந்து நம்ம ஜேசி சாருக்கு நம்ம வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது, இந்த டோனர்ஸ் யார் யாரு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த தொகை கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய அந்த தொகை எந்த பணிகளுக்காக செலவிடப்படுகிறது, அதையெல்லாம் நீங்கள் ஒரு போர்டு இங்கே முன்னாடி வந்து முகப்புல வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த குழுவின் சார்பிலே தலைவர் என்கிற முறையிலே நான் மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் வந்து ஜேசி அறநிலைத்துறைக்கு நாங்கள் உடனடியாக அந்த சொல்லுகிறோம். கண்டிப்பாக அதை உடனடியாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இப்ப பொதுமக்கள் மத்தியில் எந்த சிறிதளவு கூட ஒரு குறைபாடான எண்ணத்திற்கு நம்முடைய அரசாங்கம் இடம் கொடுக்கக்கூடாது, அரசாங்கத்துடைய திட்டங்கள் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது என்கிற வகையில் அந்த வேண்டுகோளை நான் வைத்துக் கொள்கின்றேன்.